Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஒவ்வொரு வீடாக போய் நீங்கள் பேசுங்கள். சில முயற்சி எடுத்தால் தான் வரும். பேசுங்கள், இந்த இயக்கத்தை பற்றி சொல்லுங்கள். நாம் செய்த சாதனையை ஒரு ஒரு வீட்டில் உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் பேசலாமா, இவ்வளெல்லாம் பண்றோமே, நீங்க திமுக சேர்ந்தா என்ன அப்படின்னு கேட்கணும். சில பேர் என்ன சொல்லுவான், இதுல சேர்த்துட்டீங்கன்னா ஏடிஎம்கே பணம் கொடுக்க மாட்டாங்க, அப்ப என்ன பண்ணுவேன்? இன்னைக்கும் எந்த ஊரிலும் எந்த வீட்டில் ஏறி தைரியமா ஓட்டு கேட்கிறவன் திமுக காரன் மட்டும்தான். இது என் தாய் வீடை போறது. நானும் சைதாப்பேட்டைக்காரன் தான், நீங்களும் சைதாப்பேட்டைக்காரன் தான். நமக்குள்ள ஒரு ஒற்றுமை வேண்டும். இந்த ஓரணியில் தமிழகம் என்றால் என்ன? முதலில் தமிழகம் இருக்கட்டும். ஓரணி என்றால் என்ன? சடுகுடு போட்டி நடக்கிறது. அப்ப என்ன சொல்லுவான் அவன்? அந்த 13 பேர் அவங்க அந்த அணிங்க, இவன் இந்த அணின்னா. ஆக ஒரு 12 பேர் 13 பேர் இருக்கான் அந்த அணியில. ஆனா அவங்க அணின்னு தான் சொல்றான், அந்த அணி இந்த அணின்னு. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த அணியில பல ஊருக்காரன், பல ஜாதிக்காரன், பல பேர் இருக்கான். ஆனா ஒன்னா இருக்கான். அதுல எல்லாம் ஒரே ஊருக்காரன், ஒரே ஒரு ஊருக்காரன் அல்ல, ஒரே ஜாதிக்காரன் அல்ல, ஒரே மதத்தை சார்ந்தவன் அல்ல. பல மதத்தை சேர்ந்தவன் இருக்கான், பல ஊர்களை சேர்ந்தவன் இருக்கான், பல கொள்கை உடையவன் அரசியல்வாதி இருக்கான். ஆனாலும் ஒற்றுமையாக இருக்கான். அது மாதிரி தமிழகத்தில் நாம் மட்டும் அல்ல, நம்மை ஆதரிக்கிறவர்கள், நம்ம பல பணியில் இருக்கிறவர்கள், பல மதத்தில் இருக்கிறவர்கள், ஏன் எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் அணைத்து கொண்டால் அது அவருக்கு நல்லது, நமக்கு நல்லது. ஆகையினாலே அப்படி என்றால் இந்த 12 பேர் 13 பேர் இருக்கிறவன் அவனுக்கு சண்டை வராது. மூணாவது எதிர்பட்டியல் அணியில் இருக்கிறவனோட சண்டை வரும், அவருக்கு பிரச்சனை வரும். ஆகவே இந்த அணியில இருக்கிற பொழுது மாறுபட்ட கருத்து இருந்தாலும் வெளியிலே காட்டிக்கொள்ள மாட்டார், ஒன்றாக உட்காருவார். ஆகையினால் அந்த அணியை போல் நம்மிடத்திலே பல்வேறு மதங்கள், பல்வேறு கொள்கை உடையவர்கள், பல்வேறு அரசியல்வாதிகள் இருந்தாலும் அவர்களுக்கு உள்ள இருக்கின்ற உட்பகை நிகழாமல் ஒற்றுமையை கடைபிடிப்பதற்காக அவர் சொல்லி இருக்கிற ஒரு மகத்தான தத்துவம். இதை பார்ப்பதற்கு சாதாரணமாக தெரியலாம்.
அர்னால்டு ஒன் வேர்ல்டு என்று ஒரு ஜி எல் சொன்னான். உலகம் ஒன்றுன்னு சொல்லியிருக்கான், ஊர் உலகம் சென்றான். ஆனா யாரும் சொன்னபடி நடக்கிறது அல்ல. ஆகையினால் நாம் இணைந்தால்தான் அந்த ஒற்றுமை உருவாகும். அந்த ஒற்றுமையை நாம் உருவாக்க வேண்டும். அது ஒற்றுமை வேலையா எதுவா இருந்தாலும் நாம் மனதிலே நினைத்தால் அந்த காரியம் நடந்துடாது. நாம் நினைத்ததை செயல் மூலம் கொண்டு வந்தால்தான் காரியங்கள் நடக்கும். அதே போல்தான் பலர் பல்வேறு கட்சிக்காரர்கள், பல்வேறு மதத்துக்காரர்கள் எல்லாம் நாம் ஒன்று, நாம் தமிழர் நாட்டுக்காரன், நாம் தமிழன் என்ற உணர்வை கொண்டு வந்தால் மானிட ஜாதியில் வேற்றுமை குறையும், பகைமை ஒழியும் என்ற ஒரு பெரிய தத்துவத்தை இந்த சின்ன வயதிலே மிக தெளிவாக எடுத்து வைத்திருக்கிறார் நம்முடைய தளபதி அவர்கள். இதுக்கு விளக்கங்களை நிறைய சொல்லலாம். எந்தெந்த நாடு இப்படி ஒற்றுமையை நாடிற்று, எந்தெந்த நாடு பிரிந்து போனது என்று உலக வரலாற்றில் எல்லா ஊர்களையும் பல நடக்கிறது. ஆனால் நம்முடைய தளபதி அவர்கள் ஒரு இளம் பிராயத்தில் வந்து கட்சியையும் நன்றாக நடத்தி ஆட்சியும் ஒழுங்காக வைத்துக் கொண்டு பிறகு கட்சியையும் பலமாக்கி, அப்படி இருக்கிற இந்தியாவில ஒரே ஒரு முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்கள் தான். கட்சியும் அவர் கையில் இருக்கிறது, ஆட்சியும் அவர் கைக்குள்ள இருக்கிறது. ஆகையினால் இது தமிழ்நாடும் அவர் கையில் இருக்கிறது. இப்படி அடக்க ஒடுக்கமாக ஒரு ஆட்சியை நடத்துவது என்பது சாதாரணமானதல்ல. ஆகையினாலேதான் இந்த ஒற்றுமை வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அந்த ஒற்றுமை ஒவ்வொரு இடத்திலும் மாறுபடும். பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பொழுது அங்கே அந்த ஒற்றுமை இருக்க வேண்டும் என்ற உணர்வு அந்த குழந்தைகள் மனதிலே பட்டு செயல்பாடு வருவார்கள். அதே போன்று ஒரு கட்சியில் இருக்கிற பொழுது நம் கட்சியில நமக்குள்ள ஒரு ஒற்றுமை, அதே நேரத்தில் வேறு கட்சியில இருக்கிறவர்கள் நம்ம ஏற்றுக்கொள்கிற பொழுது ஒரு ஒற்றுமை, அந்த ஒற்றுமையை வேண்டும் என்றுதான் தளபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சரி, அதற்கு என்ன செய்வது? ஒற்றுமையா இருப்போம், ஒற்றுமையா இருப்போம் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு கோட்டு போட முடியாது. அதனாலதான் கையிலெல்லாம் அவங்க கையில இதை கொடுத்து ஒவ்வொரு வீடாக போய் நீங்கள் பேசுங்கள். சில முயற்சி எடுத்தால்தான் வரும். பேசுங்கள்.
இந்த இயக்கத்தை பற்றி சொல்லுங்கள், நாம் செய்த சாதனையை ஒரு ஒரு வீட்டில் உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் பேசலாமா அப்படின்னு கேட்டு சொல்லிடுறோம். இவ்வளவு சொன்னதற்கு பிறகு ஆமா ஆமா எனக்கு கூட புரியுது, நல்லா தான் செய்கிறார் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு வரும்போது கப்புன்னு நீங்க இவ்வளெல்லாம் பண்றோமே, நீங்க திமுக சேர்ந்தா என்ன அப்படின்னு கேட்கிறோம். அதுல ஒருத்தன் சேர்ந்தா என்ன சேரலாமே. சில பேர் என்ன சொல்லுவான், அது வேணாங்க அது வேணாங்கணும், அதையும் எடுத்துக்கிடும். ஏன் சேர்ந்தா என்ன அப்படின்னு அவன் வீட்டுக்காரங்க கேட்பான். அந்த அம்மா கொஞ்சம் உள்ள வாங்க, இதுல சேர்த்துட்டீங்கன்னா ஏடிஎம்க்கு பணம் கொடுக்க மாட்டாங்க, அப்ப என்ன பண்ணுவேன்? இதெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்து வரோம். ஆனாலும் இன்னைக்கும் எந்த ஊரிலும் எந்த வீட்டில் ஏறி தைரியமா ஓட்டு கேட்கிறவன் திமுக காரன் மட்டும்தான். ஆகையினால நீங்க நாம தான் அந்த டச்சு வச்சிருக்கோம். சில எம்எல்ஏக்கள் அது மாதிரி இப்பவே வச்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும், பல எம்எல்ஏக்கள் தொகுதியை முக்கியமா பார்ப்பாங்க. சுப்பிரமணியம் மாதிரி ஒரு ஆள். அவ்வளவு சொல்றேன்னு நான் என்ன 10 தடவை ஒரே தொகுதியில் அடிக்கிறோம்னா அதுதான் காரியம் இல்லை. அதனால எனக்கு அது தலைகீழ் பாடம் அந்த விஷயங்கள். ஆகையினால அந்த ஒற்றுமையை நிலைநாட்ட வேண்டும். சரி, அந்த ஒற்றுமையை எந்தெந்த வகையிலே கொண்டு வரலாம்? அரசியல் முறையிலே கொண்டு வரலாம், சமுதாயத்திலே கொண்டு வரலாம், இலக்கியத்திலே கொண்டு வரலாம், பூகோள சரித்திர வாழ்க்கையில கொண்டு வரலாம். இந்த கொண்டு வருகிற பொழுது பகைமை குறைகிறது. இவர் வேற அவர் வேற, நானும் சுப்பிரமணியம் பேச மாட்டோம், அதை பேசினா கூட குடியாங்க இருக்கிறான் அப்படின்னு நான் சொல்லலாம். ஆனால் நாங்கள் ஒற்றுமையாக ஆனவர்களால் இந்த பகைமை குறைகிறது. அந்த பகைமை குறைவது நாட்டில் லா அண்ட் ஆர்டரை மாற்றி அமைக்கிறது. ஆகையினால்தான் தலைவர் அவர்கள் இந்த ஒற்றுமையை உணர்த்துவதற்கு பல காரண காரியங்களை சொல்லி இருக்கிறார்கள். நானும் சொல்ல வேண்டும் என்றுதான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு 2-3 நாட்களாக ஏற்பட்ட தொல்லையால் என்னால் பேச முடியாத அளவுக்கு துரம் இருக்கிற காரணத்தால் இன்னொரு நாளைக்கு நான் மழை விட்டதும் எனக்கு சளி விட்டதும் நான் உங்களிடையே வந்து உரையாற்றுகிறேன். இது என் தாய் வீடை போலது. நானும் சைதாப்பேட்டைக்காரன் தான், நீங்களும் சைதாப்பேட்டைக்காரன் தான். நமக்குள்ள ஒரு ஒற்றுமை வேண்டும், இல்லைன்னா கஷ்டமா போயிடும். அதான் சொல்லிட்டேன்.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.